இளமதி கோபாலின் ஒரே புதல்வியான சோபனா ஆசிரியர் பயிற்சி தேர்வை முடித்துவிட்டு நிம்மதியாக வீட்டில் அமர்ந்த சமயம் அது. அடுத்து டெட் எழுதி கொள்ளலாம் என்று பயிற்சி வகுப்புக்கு விண்ணப்பித்துவிட்டு வீட்டில் ஓய்வெடுத்தாள் சோபனா. மிகவும் மென்மையானவள், அதிர்ந்து கூட பேச தெரியாது. ஒரே செல்ல பொண்ணு அப்பாவுக்கு. சோபனா தன்னுடைய புடவைகளை எல்லாம் அயன் பண்ணி கொண்டிருக்க அவளுடைய அம்மா இளமதி ஆர்வமாய் அவளிடம் வந்தாள். சோபனா, உனக்கு ஒன்று தெரியுமா என்று ஆர்வமாய் கேட்க, மா டீச்சர் ஆகிட்டேன், ஒன்று கூட தெரியலன்னா எப்படி? சோபனா சிரிக்காது அம்மாவிடம் கேட்க, வாளு, நான் என்ன சொல்ல வந்திருக்கேன், அதை கேட்காம நீ கேலி பேசிக்கிட்டு இருக்கியா? ஒழுங்கா அம்மா சொல்ல வர்றத நின்னு கேளுடி என்று அயன்பாக்ஸ் சுவிட்சை ஆஃப் பண்ணியவர் அவளை தன்னோடு இழுத்து கொண்டு வந்து சோஃபாவில் அமர வைத்தார். அப்படி என்ன சொல்ல போறமா நீ என்றவாறே அம்மாவின் மடியில் படுத்து கொண்டவள் அம்மாவை பார்க்க, இதோ பாருடி, ஒரு நல்ல இடத்திலிருந்து வரன் வந்திருக்கு உனக்கு. உனக்கும் மாப்பிள்ளை பையனுக்கும் 10 பொருத்தமும் பொருந்தி வந்திருக்கு. பெயர் அருள். நாளைக்கு பொண்ணு பார்க்க வர்றேன்னு சொல்லி இருக்காங்க அவங்க வீட்டில் என்று இளமதி கூறவும் திகைத்து போய் அம்மாவை பார்த்தவள், நாளைக்கே வா அம்மா என்று வெட்கத்துடனும் பயத்துடனும் கேட்க, ஆமாம் சோபனா, அதனால அம்மா என்ன சொல்ல வர்றேன்னு ஒழுங்கா நல்ல பிள்ளையா நடந்துக்கோ. இனிமே முதல் மாதிரி ஆடக்கூடாது, மெதுவா நடந்து பழகு என்று வாய்க்கு வந்தபடி அறிவுரை மலையை கொட்ட, தங்கள் சித்தம் என் பாக்கியம், முடியல மம்மி, விட்டுடுங்க என்ன என்றவள் எழுந்து ஓடியே விட, தன் மகளை கனிவுடன் பார்த்த இளமதிக்கு இனி தன் மகள் தனக்கு சொந்தம் கிடையாதா என்ற ஏக்கத்தில் கண்ணீர் வழிந்தது. எல்லாமே நல்லபடியாக முடிய இன்னும் ஒரு வாரத்தில் திருமணம் என்ற நிலையில் பத்திரிகை அனுப்பும் பணிகளை நல்லபடியாக முடித்த இளமதி கோபால் தம்பதியர்கள் திருமண அலைச்சல் எல்லாம் முடிந்தது என்ற நிம்மதி பெருமூச்சுடன் அமர்ந்தார்கள். கோபால் விவசாயத்தை பூர்வீகமாக கொண்டவர், மிகவும் வசதியானவர். மாப்பிள்ளை வசதி இல்லை என்று தெரிந்தாலும் அவருக்கு மாப்பிள்ளையை மிகவும் பிடித்து போன ஒரே காரணத்தால் தன்னுடைய மகனாய் ஏற்றுக்கொண்டார் கோபால். அதுதான் தன்னுடைய சொத்துக்கள் ஏராளமாய் இருக்கிறதே என்று நினைத்து திருப்தியானவராய் அவரை தன்னுடைய மகனாக ஏற்றுக்கொண்டார். மனதளவில் தன் மகளிடம் மனம் விட்டு பேச பெற்றவர்களுக்கு இப்பொழுதுதான் நேரம் கிடைத்தது எனலாம். அம்மாடி சோபனா, இங்கே விளையாட்டு பிள்ளையா எங்க செல்ல மகளா இருந்துட்ட. ஆனா இனிமேல் உனக்கு கல்யாணமானாதான் பொறுப்பு வந்து சேர்ந்திடும். அதனால கவலைப்படாதே. மாமனார் மாமியார் நங்கையா என்று எல்லோரும் அங்கே இருக்காங்க. அவங்க மனம் வருந்தாம பேசி பழகணும். ஏதாவது உனக்கு பிடிக்காம நடந்ததுன்னா அவங்க கிட்ட எதிர்த்து கேட்டு சண்டை போட வேண்டாம்.
உடனே மாப்பிள்ளை கிட்டே தனியா சொல்லிடு, மாப்பிள்ளை பார்த்துப்பார் எல்லாவற்றையும். நல்ல பொண்ணுன்னு பேர் எடுக்கணும் நீ, எங்களை பாராட்டணும் எல்லோரும். என்ன பொண்ணு வளர்த்தேன்னு யாரும் கேட்கக்கூடாது என்று அதுவரை செல்லமாக வளர்த்த தன் மகள் புகுந்த வீட்டில் நல்லபடியாக வாழணுமே என்ற தவிப்பில் அந்த பெற்றோர்கள் புத்திமதிகளை கூற சோபனாவும் அனைத்தையும் தலையாட்டியவாறு கேட்டுக்கொண்டாள். திருமண நாளும் வர நல்ல தெளிவான நல்ல எண்ணங்கள் மட்டுமே நிறைந்து எதிர்காலம் பற்றிய கனவுகளோடு திருமண வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்க தயாரானாள் சோபனா. திருமணத்திற்கு முதல் நாளில் திருமண மண்டபத்திற்கு அழைத்து செல்லப்பட்டாள் சோபனா. மணப்பெண்ணுக்கான அறையில் அவளுக்கு அலங்காரம் செய்து கொண்டிருந்தார்கள். அங்கே அவளை பார்க்க வருவதும் போவதுமாய் இருந்தார்கள் மாப்பிள்ளை வீட்டார்கள். இடையில் மாப்பிள்ளையின் போன் அழைப்பு வேறு அவளை பிஸியாக்கிவிட அவளை பார்க்க வேண்டும் என்று ஒரு பெண்மணி உள்ளே வர மாப்பிள்ளையின் அத்தையாம் அவர். அவரை அவளுக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட அவருக்கு வணக்கம் தெரிவித்தவள் அவரது கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு தன்னுடைய உறவினர்களுடன் பேச ஆரம்பிக்க அவர் அங்கேயே ஒரு இருக்கையில் அமர்ந்து கொண்டார். பின் அலங்காரம் முடிந்து ரிசப்ஷனுக்கு அழைத்து செல்லும் பொழுது சோபனாவின் அருகே வந்தவர், அங்கே ஸ்டேஜ்லையும் இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்காதே, எல்லாரும் வருவாங்க போவாங்க, ஏதாவது சொல்லுவாங்க, புரியுதா என்று சொல்லிவிட்டு அவர் சென்றுவிட சோபனாவுக்கு அவர் சொன்னதை கவனிக்க நேரமில்லை. ரிசப்ஷன் முடிந்து மறுநாள் திருமணமும் முடிய கணவனது வீட்டுக்கு அழைத்து செல்லப்பட்டாள் சோபனா. சோபனாவின் புகுந்த வீட்டில் அவ்வளவு வசதியெல்லாம் இல்லை, வாடகை வீடுதான். மாப்பிள்ளை கவர்மெண்ட் உத்தியோகம், மாமனார் ரிட்டையர்டு வெட்டினரி டாக்டர், மாமியார் ஹவுஸ் ஒய்ஃப், கொழுந்தனார் TNPSC தேர்வுகள் எழுதிக்கிட்டு இருக்காரு. கூடவே மும்பையில் கணவர் வேலையில் இருப்பதால் இங்கே கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கும் நாத்தனார், அவருடைய 2 குழந்தைகள் என்று பெரிய குடும்பம் அவளுடைய புகுந்த வீடு. ஒரே ஒரு ஹால், ஒரு கிச்சன், 2 பாத்ரூம், ஒரு பெட்ரூம் மட்டுமே அடங்கிய வீடு அது. அப்பா அம்மா இருவரும் நல்ல புத்திமதிகள் கூறியிருக்க நல்லபடியாகவே வாழ்க்கையை ஆரம்பித்தாள். அவளை முதலிரவு அறைக்குள் அனுப்பி விட்டுவிட்டு அவளை தேடி வந்த மாமியார், இதோ பாரு, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ, என் மகன் வந்தானா அவன்கிட்ட ஒரு சத்தியம் வாங்கிக்கோ, உன்னை தவிர வேற பொண்ணுங்களை நினைக்க கூடாதுன்னு என்றவர், நீ சத்தியம் வாங்கிப்பேன்னு என்கிட்ட சத்தியம் செய் என்று அவர் கூற, இல்லையத்தை, அம்மா யாருக்கும் சத்தியம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இருக்காங்க என்று தயங்கியவாறே சோபனா கூற, சரி நான் சொன்னதையாவது செய் என்று கூறிவிட்டு அவர் போய்விட்டார்.
அருள் உள்ளே வந்து கதவை தாளிட்டு விட்டு அவள் அருகே அமர்ந்து கொள்ள அவனை கண்டு புன்னகை செய்தவள் அவன் அம்மா சொன்னதை ஒரு வார்த்தை விடாது சொல்லி முடிக்க, அம்மா அப்படித்தான், நீ எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு என்றவன் அவளை அணைக்க அவர்களுடைய வாழ்க்கை இனிதே ஆரம்பமானது. ஒரு வாரம் கழித்து மறுவீடு செல்ல புது மணமக்கள் ஆயத்தமாக மகனுக்கு தெரியாது. மருமகளிடம் வந்த மாமியார், இதோ பாருமா, என்னால உங்களை பிரிஞ்சு இருக்க முடியாது, அதனால போயிட்டு இன்னிக்கே வந்துடுங்க என்று அவளது கையை பிடித்து கொண்டு கண்ணீருடன் கூற அவளுக்கும் அவரை பார்த்து மனமிலகி போகவே அவர் சொன்னதை செய்ய ஒத்துக்கொண்டாள். இருவரும் சோபனாவின் அம்மா வீட்டுக்கு கிளம்ப அங்கே அவர்கள் இருவருக்கும் விருந்து தடபுடலாக இருந்தது. இளமதி மறுவீடு வந்தால் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு கறி விருந்து சாப்பிட்டு விட்டு தான் போகணும் என்று உறுதியாய் சொல்லிவிட சோபனாவும் இயல்பாகவே கணவனிடம் மாமியார் சொன்னதை கூற, அம்மாவை நான் பார்த்துக்கிறேன் விடு என்று விட சோபனாவுக்கும் சந்தோஷமாகவே போனது. மகளை தனிமையில் சந்தித்த இளமதி புகுந்த வீட்டில் அவளை சந்தோஷமாக இருக்கிறியா என்று கேட்க சற்றே தயங்கிய சோபனா மாமியார் செய்தது பேசியது எல்லாம் கூறவே, சரி நீ எதுவும் பேசாதே, எதுவானாலும் உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடு, மறைக்காத எதையும் என்று கூறிவிட்டார். மறுவிருந்து முடிந்து கணவர் வீட்டுக்கு சென்றவளை மாமனாரும் கொழுந்தனாரும் வரவேற்க அவளுக்கு டீ எடுத்து வந்து கொடுத்தார் மாமனார். ஆனால் மாமியாரோ எதுவும் பேசாது கட்டிலில் படுத்துக்கொண்டு தூங்குவது போல படுத்திருக்க சோபனாவும் தன்னிடம் பேசாது இருப்பவரிடம் என்ன பேசுவது என்று புரியாது அறைக்குள் சென்று விட்டாள். இரவாகிவிட்டதால் சோபனா நைட்டியை அணிந்து கொண்டு சமையல் அறைக்கு சென்று பாலை காய்ச்ச, அண்ணி எனக்கும் அப்பாவுக்கும் சேர்த்து காய்ச்சிடுங்க, அம்மா கேட்டா அப்புறமா நான் காய்ச்சிக்கிறேன் என்று கொழுந்தனார் கூற சோபனாவும் புன்னகையுடன் தங்கள் வீட்டில் பாலில் தண்ணீர் கலக்க மாட்டார்கள் என்பதால் திக்காகவே கலந்து மாமனாருக்கும் கொழுந்தனாருக்கும் கொடுத்தவள் கணவனுக்கும் கொடுத்துவிட்டு தானும் குடித்துவிட்டு டம்ளரை கழுவி வைக்க கிச்சன் வந்தாள். பாலை குடித்தவன், வா அண்ணி பால் சூப்பரா இருக்கு, நிஜமா பால் இந்த டேஸ்ட்ல இருக்கும்னு இப்போதுதான் தெரியும் எனக்கு என்று அவன் கூற அதுவரை படுக்கையில் படுத்திருந்தவர் எழுந்து அமர்ந்து போய் பால் இருந்த பாத்திரத்தை பார்க்க அதில் ஒரு டம்ளர் அளவு மட்டுமே பால் இருக்க கோபத்தில் கத்த ஆரம்பித்தாள். எல்லா பாலுமே காலி, நான் எப்படி தயிர் போடுவேன் என்றவர் மேலும் அழுது கொண்டே கத்த அதுவரை மற்றவர்களின் அழுகையை கோபத்தை கண்டிராத மென்மையான பெண்ணான சோபனா பயத்தில் அறைக்குள் வந்து கணவனிடம் சொன்னாள்.
பெருமூச்சு விட்டவாறு எழுந்து வந்த அருள், இப்போ என்ன அம்மா, பால் தானே வேணும் உனக்கு? டே சரவணா, போய் பால் வாங்கிட்டு வந்துடு பண்ணையில் என்று அனுப்பியவன் அப்பாவை பார்த்து, நாளையிலிருந்து அரை லிட்டர் பால் தனியாக வாங்கிக்கோங்க அப்பா, எல்லோரும் இரவு குடிக்கிறதுக்கு வச்சுக்கோங்க, அதை இப்படி கத்திக்கிட்டு இருக்க வேணாம், புரியுதா என்றவன் அறைக்குள் சென்றுவிட, அருளுக்கு சிகரெட் குடிக்கும் பழக்கம் உண்டு. எனவே வீட்டுக்கு வெளியே சென்று குடித்துவிட்டு உள்ளே வந்தவனை, நில்லுப்பா அருள், உன் பொண்டாட்டி என்ன நைட்டியை போட்டுக்கிட்டு அலையிறா? உங்க அக்காவை பாத்தியா, சுடிதார் தானே போட்டிருக்கா என்று மேலும் ஏதேதோ சொல்லி வைக்க, நேராக அறைக்குள் வந்த அருள் உறங்கிக் கொண்டிருந்த மனைவியை எழுப்பி, இனிமேல் நைட்டி போடாதே, எனக்கு பிடிக்கல என்று கூறவும், என்னதான் மென்மையான பெண்ணாக இருந்தாலும் தன்னுடைய உடை விஷயத்தில் யாராவது ஏதாவது சொன்னால் அவளுக்கும் பிடிக்காது. அதனால் இதோ பாருங்க, இதுவரை இல்லாதது இப்போ என்ன, நான் படுக்கும் பொழுது தானே நைட்டி போட்டேன் என்று கூற, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எங்க அக்கா மாதிரி நீயும் சுடிதார் போட்டுக்கோ என்று சொல்லவும் சோபனாவுக்கு கோபம் வரவே, இதோ பாருங்க, என் மேலே ஏதாவது தப்புன்னா என்கிட்ட சொல்லுங்க, திருத்திக்கிறேன், அதை விட்டுட்டு உங்க அக்கா கூட என்னை கம்பேர் பண்ணாதீங்க என்று கூற, இருவருக்கும் பேச்சுவார்த்தை முற்ற பேச முடியாது அழுகை வரவும் படுக்கையில் படுத்தவள் அழ ஆரம்பித்தாள். அதுவரை கோபத்தில் பேசிக்கொண்டிருந்தவனுக்கு மனைவி அளவும் பதறிப்போனது. அவள் அருகில் அமர்ந்தவன் அவளது தோளை தொட அதை தட்டிவிட்டவள், இதோ பாருங்க, உங்க தேவை முடிஞ்சு இப்போதான் தூங்க விட்டீங்க, இப்போ அடுத்து சண்டை, நானும் மனுஷிதானே என்று மேலும் அழ அமைதியாய் அவள் அருகில் படுத்து கொண்டான் அருள். அடுத்த நாள் எழுந்தவள் வழக்கம் போல தன்னுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிக்க, அவளை அழைத்த மாமியார் நாத்தனாரின் குழந்தைகளை கவனிக்க சொல்ல அவளும் மறுபேச்சியின்றி செய்தாள். அன்று மாலை கணவனும் மனைவியும் சமாதானமாகிவிட சந்தோஷமாய் சினிமாவுக்கு சென்றனர். வாசலில் நின்ற மாமியாரிடம் சொல்லிவிட்டு அவர்கள் செல்ல, மாலை சினிமா முடிந்த வீட்டுக்கு வந்தவர்கள் களைப்பாக இருக்கின்றது என்று அறைக்குள் சென்றுவிட, சிறிது நேரத்தில் அரைக்கதவை தட்டிய மாமியார் சோபனாவை வந்து எல்லோருக்கும் தோசை சுட சொல்ல, அவள் நைட்டியுடனே வந்து தோசை வார்த்தாள் அனைவருக்கும். சோபனாவை பொறுத்த வரைக்கும் கண்ணியமான உடைகள் அணிவது என்றுமே தப்பு இல்லை என்பதாகும். 8 பேருக்கும் தோசை சுட்டு சுட்டு சோபனாவுக்கு இடுப்பு வலி எடுத்துவிட அறைக்குள் சென்று படுக்கலாம் என்று போக, இதெல்லாம் எடுத்து கழுவி வச்சுட்டு போ சோபனா என்று நாத்தனார் கீதா கூறவும், நீங்க போய் படுங்க அண்ணி, நான் எடுத்து வச்சுக்கிறேன், நாளைக்கு எல்லாத்தையும் கழுவிக்கலாம் என்று கொழுந்தனார் சரவணன் கூறவே அவனை பார்த்து நன்றி சொன்னவள் அறைக்கு சென்று விட்டாள்.
அன்றும் அதே கதைதான். அருள் சிகரெட் குடிக்கப் போக அவனை நிறுத்திய மாமியார் அவனை அடுப்பு மேடைக்கு அழைத்து சென்று அடுப்பை சுட்டிக்காட்டி சொன்னார். பாருடா அருள், எவ்வளவு எண்ணெய் சிந்தி இருக்குன்னு. எண்ணெய் விற்கிற விலைக்கு இதெல்லாம் தேவையா என்று கேட்க அந்த எண்ணெய் சொட்டுகளை எண்ணிய அருள், 15 சொட்டு சிந்தி இருக்காமா, இரு இப்பவே போய் அவளை கன்னத்துல 4 அப்பு விட்டு திருத்துறேன் என்று வெளியே சென்றவன் புகைத்தவாறே யோசித்தான் மனைவியை பற்றி. எது நடந்தாலும் தன்னிடம் குழந்தையாய் சொல்பவள். நேற்று அளவும் அவனுக்கு கஷ்டமாகி போனது. தன்னை நம்பி வந்தவளை இப்படி அழ வைப்பது அவனுக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. அதனால் இனிமேல் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று முடிவு எடுத்தவன் அறைக்கு சென்று விட்டான். பின் மனைவியை அணுகியவன் நடந்ததை கூறி, நாளைக்கு நீ அப்பா கிட்ட போய் அத்தை இப்படி சொன்னாங்க அவர்கிட்ட, அதனால அவர் என்னை அடிச்சு திட்டினார்னு சொல்லிடு, என்ன நான் சொல்றது புரியுதா என்று அருள் ஐடியா கொடுக்க அவளும் அடுத்த நாள் அதை அப்படியே செயல்படுத்தி விட்டாள். ஒரு நாள் மருமகளை அருகிலிருந்த ஒரு பெண்ணின் வீட்டுக்கு அழைத்து சென்றவர் அவரிடம் தனிமையில் பேசவும் அவர் சோபனாவிடம் வந்து அவளது கையில் ஏதோ கட்டிவிட வரவும், என்ன இதெல்லாம், இதெல்லாம் கட்டிக்க எனக்கு பிடிக்காது கொஞ்சமும் என்று கேட்க அந்த பெண் ஏதோ கூறவும் சோபனாவுக்கும் அவளுக்கும் வாக்குவாதம் வரப்போக, இப்போ எதுக்கு கொஞ்சம் கூட அடக்கம் இல்லாம பேசிக்கிட்டே இருக்க நீ, இப்படி சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறன்னு தான் உனக்கு மந்திரிச்சு கயிறு கட்டிவிட சொல்லியிருக்கேன் மாமியார் எரிச்சலோடு கூறவும் அங்கே இருந்து வெளியேறி வேகமாய் வீட்டுக்கு வந்தவள் தன்னுடைய மாமனாரும் கணவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கவும் அவர்களிடம் நடந்ததை கூறியவள், எனக்கு இதெல்லாம் பிடிக்காத மாமா, அதுவும் இல்லாம அந்த பொம்பளை என்னை பத்தி தப்பா பேசுது, உங்க மருமகளை மற்றவங்க பேசட்டோன்னு விடுறீங்களே, உங்களுக்கே நியாயமா இருக்கா என்று சோபனா கேட்கவும் அப்பொழுது வீட்டுக்குள் வந்த அம்மாவிடம், என்னம்மா இதெல்லாம்? அருள் சலிப்பாய் அம்மாவை பார்த்து கேட்கவும், நான் யதார்த்தமாய்தான் பண்ணினேண்டா, அதை உன் பொண்டாட்டி தப்பா புரிஞ்சுக்கிறா, இனிமேல் நான் எதுவும் சொல்லலை, அவளுக்கு நாம ஒன்னா இருக்கிறது பிடிக்கல போல என்று சொல்லி இந்த சண்டையை பெரிதுபடுத்தி விட்டாள். சோபனா எப்படியோ போங்க என்று அறைக்குள் சென்று விட்டாள். அதற்கு பின்னர் வேறொன்றும் நடந்தது. மாமனார், கணவர், கொழுந்தனார் இருக்கும் பொழுது அமைதியாக இருப்பவர். அவர்கள் அனைவரும் சென்றதும் ஆரம்பித்து விடுவார். எதையாவது ஜாடை பேசுவது, உணவில் வேண்டுமென்றே காரத்தை அள்ளி போடுவது என்று ஆரம்பத்தில் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் யாரிடமும் சொல்லாமல் இருந்தவள் இப்பொழுது கன்சீவ் ஆகிவிடவே அவரது இந்த நாடகம் கடுப்பையே கிளப்பியது. கடவுள் புண்ணியத்தில் மேல் வீட்டில் குடியிருந்த ரேகா என்ற பெண் சோபனாவோடு நட்பாகிவிடவே கொஞ்சம் பொழுது போனது அவளுக்கு.
இங்கே வீட்டில் வைத்து பேசினால் மாமியார் ஒட்டு கேட்கிறாள் என்பதால் ரேகாவின் வீட்டிற்கு சென்று அம்மாவிடம் பேசிவிட்டு வருவாள் சோபனா. ஒரு நாள் அம்மா வீட்டுக்கு சென்றவள் மனதில் அழுத்தி கிடந்த எல்லாவற்றையும் அப்பாவிடமும் அம்மாவிடமும் கொட்டி அழுதாள். என்னால முடியலப்பா, தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாம செய்கிறாங்களானே தெரியல, எல்லா தப்பும் பண்ணிடுவாங்க, அப்புறம் தெரியாத மாதிரியே நடிக்கிறாங்க, நான் தான் இனி பைத்தியமாகணும் என்றவள் அழ ஆரம்பித்தாள். அன்று இரவு முழுவதுமே தூங்காது கோபால் அடுத்த நாள் காலை உணவு முடித்த பின்னர் சோபனாவிடம் பேச ஆரம்பித்தார். சோபனா, அப்பா சொல்றத தெளிவா கேட்டுக்கோ. அவங்க உங்க வீட்டுக்காரர் இல்லாதப்போ தப்பா பேசினா நீ ஃபோன்ல ரெக்கார்ட் செய்து வச்சுக்கிட்டு அவர்கிட்ட தினமும் போட்டு காட்டிடு. வாயால் குறை சொன்னால் கூட உனக்கு வேற வேலையே கிடையாதுன்னு சொல்லிட்டு போய் விடுவாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அம்மா அக்கா இல்லையா? அதனால நீ என்ன செய்யறேன்னா தைரியமா நான் சொன்னதை செய்யணும். படித்த பொண்ணு நீ, மாப்பிள்ளையும் நல்ல மனுஷன். நீ சொன்னதை வச்சு பார்க்கும் பொழுது உனக்கு ஆதரவா இருக்காருன்னு தோணுது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த அம்மா கிட்ட பேசினா உங்க ரெண்டு பேருக்கும் தான் மனக்கசப்பு வரும், புரியுதா என்று கோபால் கேட்க, ஆமாண்டி, எதுவா இருந்தாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணு, அடுத்த நிமிஷமே நாங்கள் ஓடி வந்துடுறோம், பயப்படாதே என்று சோபனாவின் அம்மா இளமதியும் தைரியம் கூற, அப்பாவின் மடியில் படுத்து கொண்டவள், எனக்கு அங்கே போகவே பயமாயிருக்குப்பா, நான் மட்டும் தனியாக இருப்பேன், அத்தையும் கீதாவும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு என் கூட பேச மாட்டாங்க, எனக்கு கஷ்டமா இருக்கும் தெரியுமா அழுதவாறே கூறியவள், மாமாவும் சரவணனும் இருக்கும் பொழுது என் கூட பேசிட்டு இருப்பாங்க, அதனால பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க போன பின்னால் இவங்க ரெண்டு பேரும் என்னை பார்த்து ஏதாவது என்று புலம்ப, சரிடா, அதான் அப்பா சொல்லி கொடுத்திருக்கேன் தானே, நீ அது மாதிரியே செய், அவங்க ரெண்டு பேரையும் கணக்கில் சேர்க்காதே என்று கூறிவிட, அன்று மாலை கணவனுடன் புகுந்த வீடு சென்றவளுக்கு மனது தெளிவாக இருந்தது. அடுத்த நாளிலிருந்து ரெக்கார்டர் செய்தவள் கணவனுக்கு போட்டு காட்ட இப்படியே ஒரு வாரம் போனது. அருளும் அந்த ரெக்கார்டரை கேட்டுவிட்டு அவளை பொறுமையாக இருக்க சொல்லிவிடுவான். வசமாக சிக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம் என்று. அவனுக்குமே தன் மனைவி கர்ப்பமாக இருக்கும் சமயத்தில் சந்தோஷமாய் இருக்க விடாது செய்கிறார்களே என்று ஆனது. ஒரு நாள் இரவு சோபனா அறையை விட்டு வெளியே செல்லலாம் என்று லைட்டை போட போகலாம் என எழுந்திருக்க, அறைக்கு வெளியே இருந்த சீரியல் பல்ப் வெளிச்சத்தில் ஏதோ நிழலாட சத்தம் இல்லாமல் கணவனை எழுப்பியவள் அவன் காதருகில் குசுகுசுவென பேச, அவனும் சடார் என கதவை திறக்க அவன் அம்மா படுக்கையறை வாசலிலேயே தலையை வைத்து கொண்டு படுத்திருந்தார்.
அன்று இரவிலிருந்து அருள் தன் மனைவிக்கு புது பாடம் எடுக்க ஆரம்பித்தான். எங்க அம்மா யாரும் இல்லாதப்போ உன்னை பேசுறாங்களா, நீயும் பேசு. சாப்பாட்டில் காரம் போடுறாங்களா, நீ வேற சமைச்சு சாப்பிடு. அவங்க அடியேன்னு கூப்பிட்டா நீ அடியே அடியேன்னு அழுத்தி சொல்லு. ஆனால் ஒரு விஷயம், அவங்க பாணிய அப்படியே கடைபிடிக்கணும். தெரிஞ்சு செய்கிறாளா தெரியாம செய்கிறாளான்னு தெரியாம அவங்களும் குழம்பணும், புரியுதா என்று மேலும் நிறைய ஐடியாவை அருள் அள்ளிவிட சந்தோஷ மிகுதியில் அவனை தாவி அணைத்து கொண்டவள் அன்றிலிருந்து புது சோபனாவாக உருமாறினாள். ஆம், திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு போகும் பொழுது அனைத்து மணப்பெண்களும் நல்லபடியாக தங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும் என்ற எண்ணத்துடனேயே செல்கிறார்கள். அதாவது நல்லபடியாக நடத்தினால் அவளும் நல்ல மருமகளே, அன்றி அவளை வேறு மாதிரி நடத்தினால் அதற்கு ஏற்றாற்போல அவளும் மாறத்தானே வேண்டும். இங்கே சோபனாவுக்கு அறிவுரை சொல்ல ஆட்கள் இருந்தாலும் கணவன் புரிந்து கொண்டதாலும் எந்த குழப்பமுமின்றி அவளால் தன்னை மாற்றிக்கொள்ள முடிந்தது. ஆனால் நிறைய இடங்களில் இந்த நெளிவு சுழிவு தெரியாத காரணத்தால் புதிதாக திருமணமான பெண்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாகிறார்கள். இப்போது சோபனாவுக்கு 2 குழந்தைகளும் பிறந்தாயிற்று. இப்பொழுது அவள் சிறந்த மனைவியாகவும் கேடி மாமியாருக்கேற்ற கேடி மருமகளாகவும் மாறிவிட்டாள். அதற்காக வாயாடி என்றும் கிடையாது. எதுவாக இருந்தாலும் அதை மற்றவர்கள் முன்னால் வெளிப்படுத்தி விடுகிறாளே என்ற பயமே மேற்கொண்டு மாமியாரையும் நாத்தனாரையும் யோசிக்க வைத்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.